Hi guys, welcome to Media Pro. நம்ம இன்னைக்கு போயிட்டு இருக்கிறது வந்து பாலமலை கோயில், பெருநாயக்கன் பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. பெருநாயக்கன் பாளையத்துலேருந்து கோவனூர் ரூட் எடுத்து அப்புறம் அதிலிருந்து நேராக பாலமலைக்கு வர முடியும். ஒரு ஜஸ்ட் ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் டைம் தான். இப்போ நம்மளுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ஏடிபி, அதாவது ஹில் அசிஸ்டட் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் கீழே கொடுக்கப்பட்ட ஒரு மினி பேருந்து. இந்த பேருந்து வந்து நீங்கள் ஊட்டியில் பார்க்கலாம், அப்புறம் அது போக வேறு இருக்கிற சின்ன சின்ன காட் செக்ஷனில் பார்க்கலாம். ஸோ பாலமலையும் ஒரு காட் செக்ஷன் தான், ஒரு ஏழு எட்டு you you ten bend இருக்குங்க. ஸோ இடம் பார்க்கலாம் நீங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ சனிக்கிழமையானால் நல்லா கொஞ்சம் கூட்டம் இருக்கும், நல்லாயிருக்கும். வரணும்னு நினைக்கிறவங்க இந்த பிளேஸ்க்கு வந்து அவங்களோட டைமை வேல்யூபிளாக ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல வழி ரெண்டு விதமாக பிரியும். ஒன்று நடந்து போகிறதுக்கான வழி, இன்னொன்று வந்து பஸ்ஸு, கார், அப்புறம் பைக்கில் போகிறதுக்கான வழி. ஸோ ரைட்டில் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாம் பிரிஞ்சு போகும்.